பாலும் தெளிந்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. எல்லோருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நான் 101 வீடியோ பண்ணியிருக்கேன். நான் 101 வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோல எல்லாம் ஒரு பாட்டு இருந்திருக்கும். அதுக்கும் எல்லா பாட்டுக்கும் ஒரு தனித்துவம் இருந்திருக்கும். அதே போல இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோலயும் ஒரு தனித்துவம் இருக்கு. அது என்ன தனித்துவம்னா அதோட சவுண்ட், அதாவது அதோட ஒலி. இது எப்படி பாடியிருப்பாங்கன்னா, கம்பராமாயணத்துல இருந்து நம்ம கும்பகர்ணனை எழுப்பும் போது நம்ம கம்பர் பாடியிருப்பாரு. கும்பகர்ணனை எழுப்புறது அவ்வளோலாம் ஈஸி கிடையாது. அவங்கள உலக்கைய வச்சு நங்கு நங்குன்னு அடிச்சுதான் அவங்கள எழுப்புவாங்களாமா. அதே போலதான் நம்ம கம்பரும் பாட்டு பாடியிருப்பாங்க. இந்த பாட்டையும் பாடியிருப்பாங்க. அந்த பாட்டையும் அதோட பொருளையும் தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அந்த பாட்டு என்னன்னா, உறங்குகின்ற கும்பகர்ண உங்க மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதே, இன்று காண எழுந்திராய் எழுந்திராய், கறங்கு போல வில் பிடித்த கால தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். இதுதான் அந்த பாட்டு. இதோட பொருள் என்னன்னா, கும்பகர்ணனே எந்திரிங்க எந்திரிங்க, உங்க மாய உலக விட்டு வெளியே வாங்க, நீங்க தூங்கினதெல்லாம் போதும், எந்திரிங்க. நிஜ வாழ்க்கையில உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு முடிக்க வேண்டியது இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு நீங்க வந்து நிம்மதியா தூங்குங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டோட பொருள் இருக்குது. இத்தனை கஷ்டப்பட்டும் கும்பகர்ணன் எந்திரிக்கவே இல்லை. நான் இன்னொரு தடவை உங்களுக்கு இந்த பாட்டு சொல்றேன். உறங்குகின்ற கும்பகர்ணன் உங்க மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதே, இன்று காண எழுந்திராய் எழுந்திராய், கரங்கு போல வில் பிடித்த காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். அடுத்த வாரம் ஒரு நல்ல பாட்டோ இல்லாட்ட கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.